நான் ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பாக்கெட்டில் வாங்குகிற அரிசி மாவு கூட யூஸ் பண்ணலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் துருவலும் நெய்யும் சேர்க்கறதுனால பால் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இப்போ இதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு சுடு தண்ணி எடுத்திருக்கேன். நல்ல சூடான தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப்பு சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சுடு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒன்றே கால் கப் சுடு தண்ணியையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த சுடு தண்ணியிலேயே இந்த மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நல்லா பிசையணும். இப்போ இது கொஞ்சம் ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கை வச்சு பிசையணும். கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை வந்து வெடிப்புகள் இல்லாமல் கரெக்டான பதத்தில் வரும். இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துடலாம். பாதி மாவை இந்த மாதிரி பால் ஷேப்லேயும் பாதி மாவு வந்து நீள்வாக்குலேயும் உருட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல்லாகவே பால் ஷேப்பில் வேணாலும் போடலாம். இப்போ மீதி பாதியை இந்த மாதிரி நீள்வாக்கில் உருட்டி எடுத்திருக்கேன். இதுவும் சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீள்வாக்குலையும் பாதியாக உருட்டி வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா பால் கொழுக்கட்டையுமே ரெடியாக இருக்குது. இப்போ இதில் மூணு பால்ஸை மட்டும் தனியாக எடுத்து தண்ணியில் வந்து கரைச்சி வைக்கணும். இது சேர்க்கறதுனால நமக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து நல்லா கெட்டியாகும். இந்த அளவுக்கு எடுத்துட்டு ஒரு கால் கப் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். இதுதான் பால் கொழுக்கட்டைக்கு நல்ல ஒரு திக்னஸ் வந்து கொடுக்கும். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சா போதும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை கருப்பட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடணும். வடிகட்டினீங்கன்னா தான் அதில் மண் தூசியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ அதே கடாயில் வடிகட்டி வச்ச வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறணும். இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்ல சூடாக இருக்கும்போது கொழுக்கட்டைகளை சேர்த்திங்கன்னா தான் கொழுக்கட்டை வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகணும். இதை வந்து எல்லா பக்கமும் வெள்ளைப்பாகு நல்லா இறங்கி வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இதில் நம்ம சுடு தண்ணி சேர்த்ததுனால டக்குன்னு குக் ஆயிரும். இப்போ இது ஒரு ஆறு நிமிஷம் ஆயிருக்கு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச கொழுக்கட்டை தண்ணியை வந்து இதில் சேர்த்துடலாம். இது சேர்க்கறதுனால நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து நல்லா திக்காகும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதில் அரை கப் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்குறது தான் இந்த பால் கொழுக்கட்டைக்கே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இது லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ பால் கொழுக்கட்டை வந்து நல்லா குக்காகி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை கப்பு பால் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப் சேர்த்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். வெல்லத்தோட பால் சேர்க்கும் போது திரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் அரை கப் பால் சேர்க்கணும். நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்க்கலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் வந்து சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா எல்லா பால் கொழுக்கட்டையுமே திரிஞ்சு போயிடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான சாஃப்டான பால் கொழுக்கட்டை ரெசிபி. நான் இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் பால் கொழுக்கட்டை ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த சாஃப்டான டேஸ்டான பால் கொழுக்கட்டை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கும் சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வரும்.